bharathi puthakalayathinudaya பல்வேறு புதிய முயற்சிகளில் அரும்பு சிறார் நூலகம் சார்பாக குழந்தைகளுக்கான நூல்களை வெளியிடுகிற முயற்சி பாராட்டக்கூடியது. அதனுடைய பகுதியாக இன்று இரண்டு நூல்களை வெளியிடுகிற இந்த நிகழ்ச்சியை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு என்னை தலைமை தாங்கி நடத்தி தர சொல்லி தோழர் நாகராஜன் அவர்கள் கேட்டபோது, தலைமை தாங்கி நடத்தி தருகிற அளவுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்குங்கிறது ஒரு பக்கம், இரண்டாவது இந்த புத்தகத்தை படிக்காம வந்து தலைமை தாங்கிறது அப்படிங்கிற கவலை எனக்கு இருந்தது. ரெண்டையும் பிடிஎஃப்ல அனுப்பிச்சாரு. ஒன்றை முழுசா படிச்சு முடிச்சிட்டேன், ஒன்று ஓட விட்டு படித்தேன். ஆனால் ரெண்டுமே ரொம்ப சிறப்பாக அமைந்திருந்தது. நான் வந்து அந்த ரெண்டு நூல்களை பற்றியும் ஒரு சின்ன விஷயங்களை பற்றி சொல்லிட்டு, இன்று இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுவதற்கான காரணம் இன்னைக்கு உலக சுற்றுப்புறச் சூழல் தினம் என்ற முறையில் அதை பற்றியும் ஒரு சில விஷயங்களை என்னுடைய தலைமை உரையில குறிப்பிட நான் விரும்புகிறேன். குறைவான நேரம், அவர் சொன்ன நேரத்தை நான் அடுத்து முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். இந்த இரண்டு புத்தகங்களை பொறுத்தளவில் இந்த ரெண்டு புத்தகங்களும் ரொம்ப சிறப்பான முறையில் எழுதப்பட்டிருக்கு. பல புத்தகங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. த ரன் ஆஃப் the மில்னு சொல்லுவாங்க, கூட்டத்தோட கோவிந்தா அடிக்கிறது. அப்படி இல்லாம நீங்க படிச்சு பார்க்குறவங்களுக்கு, குழந்தைகளுக்கு அந்த விஷயத்தினோட சீரியஸ்னஸ், அது எந்த அளவுக்கு இன்ஸ்பயர் ஆகுறதுங்கிற ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு இந்த ஆசிரியர்கள் பட்டிருக்கிற சிரமம், எடுத்திருக்கிற முயற்சி என்பது ஒரு ப்ரொஃபஷனல் டச்சோட இருக்குது. சாதாரண ஆரம்ப நிலை எழுத்தாளர்களால செய்ய முடியாத விஷயம் தான் நினைக்கிறேன். அதுலேயும் இந்த ரெண்டு புத்தகங்களுமே அப்படிதான் இருக்கு. முனைவர் சரவணன் பார்த்தசாரதியினுடைய நூலை படிக்கும்போது ஒரு பெரிய வைடு வேர்ல்டு வியூ இருக்கிறவங்களால தான் இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள நுழைஞ்சி இதையெல்லாம் அறிமுகப்படுத்த முடியும். ஒரு பேரா ரெண்டு பேரால ஒவ்வொரு விஷயத்தை அறிமுகப்படுத்தியிருந்தா விட இந்த 50-60 விஷயங்கள் சுற்றுப்புறச் சூழலோடு இசைந்து அதிலிருந்து நாம் செய்திருக்கக்கூடிய தவறுகள், கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள், இன்னும் அதை பற்றிய தெரிந்து கொள்ள வேண்டிய மிஸ்டேக்ஸ், அதுக்குள்ள இருக்கிற என்னன்னே தெரியாது நமக்கு, என்னதான் கண்டுபிடிக்கணும், அதனுடைய பாதிப்புகள் சமூகத்துக்கு உள்பட பல விஷயங்களை நல்லா தொகுத்திருக்காங்க. இந்திய உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா கண்டங்கள்லையும் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான போக்குகளை செய்திருக்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம். நான் அதை வேற ஒரு எண்டிலிருந்து என்னோட தலைமை உரையில அணுகி நான் பின்னாடி கொஞ்சம் கிரிட்டிக்கலா நான் அதை சொல்றேன். பட் அந்த முயற்சியும் அந்த எழுத்தும் மிகவும் குழந்தைகளுக்கான முறையில பாராட்டுகிற முறையில இருக்குங்கிறது ஒன்று. ரொம்ப சின்ன அறிமுகம் தான் பண்ணாங்க. ரெண்டாவது, நண்பர் ஆயிஷா நடராஜன் எந்த அறிமுகமும் தேவையில்லை. அவங்க படைப்புகள் எல்லாத்தையும் தொடர்ந்து படிக்கக்கூடியவங்க.
அது ஒரு ஒரு புனை கதை பாணியில ஆத்திச்சுடியையும் இணைச்சி அதை ரொம்ப திட்டமிட்டு அதை எழுதியிருக்கிறாங்க. அதாவது அது படிக்கிறவங்க மனதுல ஆழமா பதிய வேண்டும், அதை ஒரு விஷயத்தோட இணைச்சி செய்யணுங்கிற முறையில செஞ்சிருக்கிறாங்க. அதனால அது வந்து ஒரு கதைக்களனோட அந்த விஷயங்கள் மனதுல பதிகிற மாதிரி இன்னைக்கு பல்லுயிர் பெருக்கம் சம்பந்தமாக, பயோடைவர்சிட்டி சம்பந்தமாக, பல்வேறு விதமான விலங்குகள் சம்பந்தமாக, அதனுடைய சிறப்பு தன்மை சம்பந்தமாக பல விஷயங்களை ரொம்ப எளிமையாக உள்ள சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் பாராட்டுகள் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வெளியிடுவாங்க, அப்புறம் சிறப்பு பாராட்டுகள் மற்றவங்க பேசும்போது சொல்லுங்க. அந்த முறையில் இந்த இரண்டு புத்தகங்களும் இன்னைக்கு குழந்தைகளுக்கான வாசிப்பு இயக்கத்துக்கான மிகப்பெரிய ஆயுதமாக நம்ம கையில் கிடைச்சிருக்கு என்பதும், அதுக்கு bharathi puthakalayam செய்திருக்கக்கூடிய அந்த முயற்சிக்கும் மிகப்பெரிய பாராட்டுகளை முதலில் தலைமையில் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவதாக, புத்தகங்கள் வந்து நம்ம வந்து வழக்கமான பாணியில வெளியிடுறோம். எனக்கு இந்த புத்தகத்துல நான் மேம்போக்கான விமர்சனம் என்னன்னா, படங்கள் இருக்கு, ஆனா கேரிகேச்சர் இல்லை. அதாவது குழந்தைகள் புத்தகங்கள் என்றாலே அதுல வந்து கேரிகேச்சர்ஸ் தான் ரொம்ப முக்கியம்னு நான் கருதுறேன். நீங்க படங்களை விடவும் இல்லஸ்ட்ரேஷன்ஸ் இருக்கணும், படங்கள் இருக்கணும். ஆனா குழந்தைகளையே இதுக்கு படம் வரைய சொல்லியிருக்கோம். 12 தலைப்புல விஷயம் இருக்குன்னா 12 தலைப்புல 12 குழந்தைகளை கூப்பிட்டு கொஞ்சம் சிரமப்பட வேண்டியது இருக்கும், கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் முயற்சி தேவையா இருக்கும். ஆனா ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கும்னு நான் கருதுறேன். அந்த ஒவ்வொரு விலங்கினம் சம்பந்தமான விஷயங்களை குழந்தைகளை படம் வரைய வச்சு அதை நினைச்சிருந்தா அது அந்த குழந்தைக்கும் எழுத்தாளருக்கும் பதிப்பாளர்களுக்கும் மட்டும் இல்லை, படிக்கிற எண்லேருந்து பார்க்கும்போது பல்லாயிரக்கணக்கானவர்களை போய் ரீச் பண்ணும்போது அது ரெண்டு புத்தகத்துக்கும் பொருந்தும். கேரிகேச்சர்ஸ்ங்கிறது வந்து அந்த நூல்கள்ல, அதுவும் குழந்தைக்கான நூல்கள்ல ரொம்ப முக்கியம்னு நான் ரொம்ப கருதுறேன். கொஞ்சம் செலவானாலும் கால தாமதமானாலும் அதுக்கான சிறப்பு முயற்சி எடுக்க வேண்டிய சிரமம் இருந்தாலும் நாகராஜன் போன்ற நண்பர்கள் அதுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இந்த ரெண்டு விஷயம் தான் எனக்கு அதுல சொல்ல வேண்டியது. அது போக இந்த புத்தகத்தை பத்தி பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அது ஒரு இன்டராக்டிவா பண்ணாதான் நல்லா இருக்கும். நான் வந்து உரையா நிகழ்த்துறத நான் விரும்பல. இந்த முறையில அந்த அறிமுகத்தை நான் முதல்ல சொல்லிடுறேன். இரண்டாவது விஷயம் வந்து, இன்றைக்கு சுற்றுப்புறச்சூழல் தினம். அதாவது இந்த தினங்கள் கொண்டாடுறத பத்தி கொஞ்சம் வெறுப்பு இருக்கு நமக்கு. அது தினம்னு நடத்திட்டு அன்னையோட மறந்துருது. 364 நாள் அதை பத்தி நினைக்க வேண்டியது இல்லை. இன்னைக்கு சுற்றுப்புறச்சூழல் தினம், இன்னைக்கு சுற்றுப்புறச்சூழலை பத்தி கட்டுரை எழுதலாம், கதை எழுதலாம், பேசலாம், கருத்தரங்கு நடத்தலாம், எல்லாம் பண்ணலாம். அப்புறம் இந்த 364 நாளைக்கு நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டியது இல்லை அப்படிங்கிற ஒரு போக்கு இருக்கு. அதுக்காக நாட்கள் நடத்துறத வந்து நான் தப்புனோ சரியில்லைன்னா சொல்ல விரும்பல. இப்போ பெண்களுக்கான செப்டம்பர் மார்ச் 8ஆம் தேதி பெண்கள் தினம் கொண்டாடுறோம்னா அதுக்காக மற்ற நாள் மறந்துடுறோம்னு அர்த்தம் இல்லை. எல்லா சந்தர்ப்பத்திலையும் நம்ம மனசுல இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு நாள் அதை ரொம்பவும் நினைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கு. அதனால தினங்கள் கொண்டாடுவது ஒரு வகையில் நல்லதுதான். ஆனா அந்த தேதியோடு அதை மறந்துடக்கூடாது என்ற முறையில இந்த சுற்றுப்புறச்சூழல் பாதுகாப்பு சம்பந்தமாக நம்ம கூடுதல் முக்கியத்துவம் 365 நாள் செய்ய வேண்டும் என்பதை நான் முதல்ல செய்ய விரும்புகிறேன். நானும் தோழர் நண்பர் சுவாமிநாதன் இன்சூரன்ஸ் அவங்க ரெண்டு பேரும் நம்ம ஒரு 3 நாளைக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கும்போது நான் அவரு இன்னொருத்தர் யாருன்னா ஞாபகம் இல்லை, உடனடியாக 5ஆம் தேதிக்கு ஒரு கட்டுரை எழுதணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசினோம். நடக்கலை. அதாவது நீங்க ஒரு எண்ட்ல இருந்து இந்த தினத்தின் முக்கியத்துவத்தை நம்ம கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்ல. நம்மளும் எல்லாரும் கொண்டாடினாங்கன்னு கொண்டாடிட்டு அது முடிஞ்சு மறுநாள் அதுக்கப்புறமா வந்து பிரச்சனை இல்லை. இன்னைக்கு வரணும். இன்னைக்கு வந்து பாப்புலர் ஜேர்னல்ஸ்லயோ இல்லை பத்திரிகையிலையோ ஒரு நிகழ்ச்சி மூலமாகவோ நாம் என்ன கருதுகிறோம் இந்த சுற்றுப்புறச்சூழல் தினத்தை பற்றி என்ற செய்தியை சேர்த்து கொண்டு போக வேண்டியது இருக்கு. அதை செய்யறதுக்கான முறையில தவறி இருக்கிறோம் என்ற ஒரு குற்றச்சாட்டு, குற்ற உணர்வு எங்களுக்கு இருக்கு. எனிவே அதை வருகிற காலங்களில் சரி பண்ணலான்னு நான் நினைக்கிறேன். இந்த புத்தகத்தை சிறப்பாக எழுதியிருக்கிறீங்க. நான் இப்போ அதுக்கு மேலே அதுக்குள்ள போகலாம். இன்னைக்கு இந்த சுற்றுப்புறச்சூழல் பாதுகாப்பு தினம் என்பது உலகம் பூரா கொண்டாடுறாங்க. ஆனா சுற்றுப்புறச்சூழல் வந்து progressively very fastly getting deteriorated. உலக சூழல் என்பது ரொம்ப வேகமாக எதிர்பார்த்ததை விட கேடுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது, பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்ற சூழல் இருக்கு. இது மிட்டிகேட் பண்றது உலக சமூகத்தினுடைய கடமை. அப்புறம் சரி பண்ற இடத்துல இருக்கிறது யார் இருக்கிறாங்கன்னா, உலகத்தை ஆடக்கூடிய நாடுகளை ஆடக்கூடிய அரசாங்கங்களும் அரசியல் இயக்கங்களும் ஜனநாயக இயக்கங்களும் தான் அதுல இருக்கிறாங்க. ஆனா இவங்க அதை பத்தி பெரிய அளவுக்கு கவலைப்படுறது இல்லை. இல்லை கவலை வந்து தெரிவிக்கப்பட்டாலும் கவலை சார்ந்து எடுக்கப்படக்கூடிய முடிவுகள் நடைமுறையில் அமலாவது. உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்றதா இருந்ததுன்னா, COP, Conference of Parties of United Nations Framework of Climate Change, FC இல்லையா, UNFCC. இப்போ 29 முடிஞ்சிருக்கு. 29வது மாநாடு எங்க நடந்தது? லாஸ்ட் நவம்பர் அசர்பைஜான்ல இருக்கக்கூடிய பாக்கு நகரத்தில் நடந்தது. பல முடிவுகள் எடுக்கப்பட்டன. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முடிவுகள் பரிசீலனை செய்யப்பட்டன. ஆனா மெட்டீரியலி சுச்சுவேஷன்ல சேஞ்ச் இல்லைங்கிறது மட்டும் இல்லை, மெட்டீரியலா நிலைமை வந்து மோசமாக இருக்கிறது என்பது உண்மை. கூட்டம் கூடி உலகளாவியில இதை சரி பண்ணுவதற்கான அமைப்பு கூடுவதும் விவாதிப்பதும் முடிவெடுப்பதும் என்பது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த முடிவுகள் எதுவும் பாசிட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தவில்லை என்பதுதான் பிரதானமான விஷயம்.
அதுக்கு என்ன காரணம்னா, இதுக்குள்ள எல்லாத்துலேயும் அரசியல் சார்பு உள்ள பலர் உள்ள இருக்கிறாங்க. பலர்ல அவங்க தான் இதை நடத்துறாங்க. அவங்களுடைய அரசியல் சார்பு தான். ஏன்னா இதுக்குள்ள நான் இந்த மாதிரி ஒரு கற்றறிந்தோர் சபையில ஒரு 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 புத்தக அறிமுக விழாவில் போய் அரசியல் பேசுறேன்னு நீங்க நினைக்க வேண்டியதில்லை. அரசியல் இல்லாம எதுவுமே இல்லை. பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் தான் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. ஆனா இந்த political leadership has thoroughly failed. Rather they wanted to implement their own policies, making use of these platforms. அதான் உண்மை. இன்னைக்கு COP29 எடுத்த முடிவுகள் எல்லாமே எதுவுமே டு மிட்டிகேட் the situation இல்லை, டு ஃபர்தர் டிட்டீரியரேட் the situation தான் அது நடந்துகிட்டு இருக்கு. அது ஏன்னா நீங்க அந்த அந்த கூட்டத்தை நடத்துனது ஸ்பான்சர் பண்ணது யாருன்னா எக்ஸான் ஆயில், நிறைய ஆயில் கம்பெனிஸ், அங்க அசர்பைஜான் இருக்கக்கூடிய oil company, Russian oil company, இவங்க தான் ஃபண்டு பண்றாங்க. Along with them World Economic Forum fund பண்ணுது. வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரத்தை யார் ஃபண்டு பண்றாங்க? 75% 80% அமெரிக்கா நாடு என்ற முறையில் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் அவங்களோட கையில இருக்கு. இவங்க எல்லாம் சேர்ந்து தான் COP29 நடத்துறாங்க. 28 வந்து துபாயில நடந்தது, 27 வந்து ஷரம் எல் ஷேக்ல நடந்தது. ஒன்று ஒன்று நடக்கும்போது ஒன்று ஒன்றுலையும் நீங்க பாரிஸ் 21st conference நடந்தது. எந்த முடிவும் அமலாகல. இன்னும் பாரிஸ் முடிவுகளை அமலாக்க முடியல. மிக முக்கியமான முடிவுகள். அதை விட கேவலமான விஷயம் என்னன்னா, அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகள் நாங்கள் பாரிஸ் முடிவுகளை அமலாக்க மாட்டோம் என்று அறிவிச்சிட்டாங்க. அதான் முக்கியமான விஷயம். நீங்க வந்து இப்படி ஒரு கூட்டம் எல்லாம் போட்டு உலகத்துல இருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பதற்காக இன்னைக்கு ப்ரீ இண்டஸ்ட்ரியல் லெவல்ல இருந்து 1.5% to 2% 2 degree வெப்பநிலையை குறைக்க வேண்டும், பருவநிலை மாற்றத்தை சரி பண்ணணும்னு முடிவு இருக்கு. முடிவு அமல்படுத்த மாட்டேன்னு வளர்ந்த நாடுகள் முடிவெடுத்திருக்கிறாங்க, அறிவிக்கிறாங்க. அப்ப நீங்க இப்போ இந்த சூழல்ல இது நம்பிக்கை ஊட்டுவதாக இந்த முயற்சிகள் இல்லை என்பது இருக்கு. ஆனா குறைஞ்சபட்சம் அது ஒன்றுதான் நடந்துச்சு. சுற்றுப்புற சூழல் சம்பந்தமாக அது சுற்றுப்புற சூழல் நாள்ல நம்ம கவலைப்பட வேண்டிய விஷயம் என்று நான் கருதுகிற விஷயம், இன்னைக்கு உலகம் பூரா இருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பதற்கான ஒரு விடிவை கொண்டு வருவதற்கான அமைப்பு என்று நாம் கருதுகிறவை எல்லாமே அதுக்குள்ள உட்கார்ந்துட்டு இதை கெடுக்கிறதாக இருக்கிறதே என்ற கவலை தான் நமக்கு ஜாஸ்தியா இருக்கு. அதுக்குள்ள டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸும் இருக்கு, வேற நோக்கங்களுக்காக இதை கெடுக்கிறவங்க இருக்கிறாங்க. இப்போ COP30 வந்து 30 வந்து பிரேசில்ல நடக்க போகுது. பிரேசில்ல இருக்கக்கூடிய பெலாம் நகர்ல நடக்க போகுது. பெலாம் நகர் வந்து அந்த அமேசான் ரிவர் சைட்ல இருக்கு. கிட்டத்தட்ட அமேசான் வந்து கிட்ட 1 லட்சத்தி, நான் ஒரு புள்ளி விவரம் எங்கே படிச்சேன், ரொம்ப புள்ளி விவரங்களுக்கு போக வேண்டியதில்லை. கிட்டத்தட்ட 1,24,000 ஏக்கர் ஃபாரஸ்ட்டை இந்த 2001லேருந்து 2023க்குள்ள அழிச்சிருக்கிறாங்க அமேசான் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அஃப்கோர்ஸ் லூலா டி சில்வா வந்ததுக்கு அப்புறம் இடையில அவர் எஸ்ட்ரெயின்மெண்ட்ல இருந்தார். இவங்க வந்ததுக்கு அப்புறம் அதை கரெக்ட் பண்றதுக்கு சில முயற்சிகள் நடக்குதுன்னு வைங்க. பட் இருந்தாலும் கிட்டத்தட்ட 1,24,000 square mile, I'm sorry, I stand corrected, square mile ஏரியாவை இந்த காலகட்டத்தில் அழிச்சிருக்காங்க. அதனுடைய ஜியோகிராபிக்கல் ஏரியாங்கிறது ஒரு நியூசிலாண்டும் ஒரு யூகேயும் சேர்த்து இருந்தால் எவ்வளோ லேண்ட் இருக்குமோ, யுனைடெட் கிங்டமும் நியூசிலாண்டும் சேர்ந்தா எவ்வளோ லேண்ட் எக்ஸ்டென்ட் இருக்குமோ, அவ்வளோ லேண்ட் எக்ஸ்டென்ட்ல இருக்கிற ஃபாரஸ்ட்டை 20 வருஷத்துல அழிச்சிருக்காங்க. இப்போ அமேசான்ல நடத்துறது அமேசானை பாதுகாக்கிறதுக்கு இல்லை, அமேசானை மறுபங்கீடு செய்வதுதான். யார் யாரெல்லாம் எவ்வளவு கொள்ளையடிக்கலாம், எந்த கார்பரேஷன்ஸ் எப்படி கொள்ளையடிக்கலாம். இப்போ நீங்க வந்து ரொம்ப ரிடிகுலஸா இருக்கு. ஒரு நோக்கத்துக்காக கூடக்கூடிய அகில உலக மாநாடு, அந்த நோக்கத்தினுடைய எதிர்விளையை உருவாக்குவதற்கு இந்த மாநாடுகளை பயன்படுத்துறாங்கிறது வந்து ரொம்ப கவலைக்குரிய விஷயம். இது எங்க போய் யார்கிட்ட சொல்றதுங்கிறது ஒரு பெரிய கவலை. நம்ம விஜய் பிரசாத் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார் ஜூன் 5. விஜய் பிரசாத் வந்து இப்போ இன்டர்கான்டினென்டல் சொசைட்டினுடைய டைரக்டர். அவர் வந்து ஒரு மிகப்பெரிய உலகம் சுற்றக்கூடிய தத்துவ ஞானி, உங்களோட நிறைய தொடர்பு உள்ளவர், bharathi புத்தகாலயத்தோட, லெஃப்ட்வேர்ட் புக்ஸோட எல்லாம் இப்போ உலகத்துல சுத்திக்கிட்டே இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஜூன் 5 பற்றி அவர் மூணு செய்தி சொல்லியிருக்கிறார். புவியில் இருக்கக்கூடிய உயிரினங்களில் 8 லட்சம், 8 million, I'm sorry, 80 லட்சம், 8 million species of plants and living organisms இருக்கு உலகத்துல. 8 million, 8 million 80 லட்சம், 80 லட்சம். Out of which 1 million of the estimated 8 million species of plants and animals on the planet are threatened with immediate extinction. அழிஞ்சு போகக்கூடிய சூழல். 1/8 உங்களுடைய தாவரங்களும் உங்களுடைய விலங்குகளும் கிட்டத்தட்ட 1/8 வந்து அழிஞ்சு போகக்கூடிய சூழல். எதை பத்திலாம் கவலைப்படணுங்கிறதுக்காக அவர் அதை சொல்றாரு. பண்ணியிருக்காங்க. அவர் அதுல என்ன எடுத்து அந்த கட்டுரை எழுதியிருக்காருன்னு இருக்கு. அதுல அவர் ரொம்ப ஆழமா அதை பத்தி கவலைப்பட்டு சொல்லியிருக்காரு. இந்த லாஸ்ங்கிறது ஏன் ஏற்படுதுங்கிறதுக்கான காரணத்தை சொல்லியிருக்காரு. ரெண்டாவது அதான் ரொம்ப முக்கியம். இந்த லாஸ் எப்படி ஏற்படுதுன்னா, it is caused by the capitalist agri business system and food protection. உலகம் பூரா இருக்கக்கூடிய முதலாளித்துவ பொருள் உற்பத்தி முறையினுடைய விவசாயத்துக்குள்ள அவங்க செய்யக்கூடிய வேலையினால இந்த அழிவு ஏற்படுது அப்படின்னு அவர் சொல்றாரு.
அப்ப இது வந்து நீங்க ஒரு தனி மனிதனோ மனித குலமோ மனிதர்களுடைய ஃப்ரிவோலஸ் யூஸ் ஆஃப் நேச்சரோ சும்மா இயற்கையை சீரழிக்கிற முறையோ இதெல்லாம் ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் காரணங்கள் இல்லைன்னு சொல்லி காரணம். இதை விட முக்கியமான காரணம், it is very systemic, the capitalistic exploitation of nature for greater profits. வேற எதை பத்தியும் கவலைப்படாம உலகத்தினுடைய இயற்கை சுற்றுச்சூழலை கொள்ளையடிக்க ஈவிரக்கமற்ற முறையில கொள்ளையடிப்பதனுடைய விளைவுதான் இவ்வளவு வேகமா இந்த டீக்ரடேஷன் ஆகுதுன்னு சொல்றாரு. ரொம்ப முக்கியமான கவலையாக அது எனக்கு பட்டது. உங்ககிட்ட நான் அதை சுட்டி காட்டணும்னு நான் நினைச்சேன். இன்னொன்னு சொல்றாரு, ஏற்றத்தாழ்வு பத்தி பேசும்போது அவர் சொல்ற விஷயம், இன்னைக்கு கன்சம்ஷன், அதாவது வளர்ந்த நாடுகளுக்கும் ஏழை நாடுகளுக்கும் இடையில டிஸ்பாரிட்டிஸ் இருக்கு, நமக்கு தெரியும். இன்கம்ல டிஸ்பாரிட்டிஸ் இருக்கு, வெல்த்ல டிஸ்பாரிட்டிஸ் இருக்கு, ஏற்ற இறக்கம் இதெல்லாமே இருக்குது, நமக்கு தெரியும். வேலை வாய்ப்புல, கல்வியில, சுகாதாரத்துல, டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்ல எல்லாத்துலயுமே இருக்கு, நமக்கு தெரியும். ஆனா கன்சம்ஷனை பத்தி அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பூமி மாதிரி ஒரு 3 பங்கு, மூன்றுல, அதாவது அமெரிக்காவுக்கு இந்த பூமியை மாதிரி 3 பங்கு பூமி இருந்தால் அது அவ்வளத்தையும் நுகரக்கூடிய அளவுக்கு தேவையும் அதுக்கான உற்பத்தியையும் அவங்க உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அதை நோக்கி அவங்க நகர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா உலக நாடுகள் எல்லாம் இதுக்கு கீழே இருக்கு, இந்த ஆவரேஜ்ல கீழே. சிலது இப்போ யூரோப்பியன் கண்ட்ரி கான்டினென்ட்ஸ் வந்து 1.7% ஆஃப் the whole world அதனுடைய உற்பத்தியை அது நுகரக்கூடிய அளவுக்கு தேவையும் அதை நோக்கி வேகமா வளர்ந்துட்டு இருக்காங்கிறதும், மூன்றாம் உலக நாடுகள் 0.3%, 0.5% of the whole production in the world அதை நுகரக்கூடிய தன்மையில தான் இருக்கிறாங்க. அப்போ இந்த சிஸ்டமிக் டிகிரடேஷன் ஆஃப் நேச்சர் நடக்கும்போதே இதுல வளர்கிற நாடுகள்ல அநீதி ஏற்படுத்தப்படுகிறது என்பதை அவங்க சொல்றாங்க. நான் ரொம்ப சுருக்கமா முடிச்சிருவேன். ஒரே ஒரு விவரம் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த தேஜல் கனிட்கர்னு சொல்லி இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் பெங்களூர்ல இருந்து ஒரு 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 பேராசிரியர் வந்திருந்தாங்க. நாங்க வங்கி அரங்கம், இன்சூரன்ஸ் அரங்கம், இந்த மாதிரி மிடில் கிளாஸ்ல எல்லாம் மாநாடுகள் நடத்தும்போது தொழிற்சங்க தலைவர்களை கூப்பிடுவோம், அரசியல் தலைவர்களை கூப்பிடுவோம், சயின்டிஸ்டை கூப்பிட மாட்டோம். இந்த மாதிரி ஆர்வலர்கள் எல்லாம் அவங்க வந்து ஒரு இயற்கை சுற்றுச்சூழல் ஆர்வலர். அவங்க வந்து பேசும்போது அவங்க எல்லா விஷயத்தையும் கரெக்டா பேசுனாங்க, நல்லா பேசுனாங்க. ஆனால் பிரைவேட் டாக் அவங்ககிட்ட பேசும்போது அவங்க சொன்ன விஷயம் ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. இந்தியா இன்னும் தன்னுடைய கார்பன் உமிழ்வை ஒரு ஆப்டிமல் லெவலுக்கு நீ எவ்வளவு அதிகமாக நம்ம உமிழ முடியும், அதற்கான தேவை என்ன இருக்கு என்பதை அரசாங்கத்துக்கு பரிந்துரை செய்யறது எங்க வேலை.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு அமெரிக்கா வந்து ஒரு மீன் லெவல் இருக்குல்ல, அதே மாதிரி 10 பங்கு கார்பன் உமிழ்வு பண்றாங்கன்னா, நம்ம வந்து கார்பன் உமிழ்வுக்கு நமக்கு ஒரு லெவலை விட நம்ம லெஸ் தென் 40% 50% தான் பண்றோம். நம்ம சுய தடைகளை கைகளுக்கும் கால்களுக்கும் போட்டுறோம். அப்படின்னா நம்ம சமூகம் நுகர வேண்டிய தேவைக்கான எனர்ஜியை நம்ம ஸ்பெண்ட் பண்ணலன்னு அர்த்தம். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய டிகாட்டமி. அப்போ ஒரு ஆப்டிமல் லெவல் உங்க இண்டஸ்ட்ரியும் உங்க கோலும் உங்க எனர்ஜி ஸ்பெண்டிங்கும் இருந்தாதான் உங்களுக்கான ஒரு ஆப்டிமல் லெவல் கன்சம்ஷனுக்கு அது பயன்படுத்த முடியும். அது என்ன லெவலுங்கிறத அரசாங்கத்துக்கு பரிந்துரை செய்யற இடத்துல எங்களுடைய ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. நீ உலகம் பூரா கார்பன் உமிழ குறைன்னு சொன்னா அவன் குறைக்க மாட்டாங்கிறா, இன்னும் அதிகப்படுத்துறான். நம்ம வந்து எவ்வளவு பண்ணிக்கலாமோ அந்த பண்ணிக்கிறத பண்ணாம அதுக்கு கீழே நம்ம self imposed tariffs, I mean quota போட்டு அதுக்கு கீழே நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அது நம்ம நாட்டினுடைய உற்பத்தியை பாதிக்குது, ஜிடிபியை பாதிக்குது, உங்களுடைய வேல்யூஸை பாதிக்குது, எல்லாம் பாதிக்குதுன்னு சொல்றேன். ரொம்ப காம்ப்ளெக்ஸ் மேட்ரிக்ஸ் இது. ரொம்ப சின்ன சாதாரண விஷயம் இல்லை. சுற்றுப்புற சூழல்னா ரொம்ப சுருக்கமா சொல்ற விஷயம் இல்லை. சுற்றுப்புற சூழல் சம்பந்தமாக அதனுடைய பாதுகாப்பு என்று வரும்போது அதுக்குள்ள இருக்கக்கூடிய புவி அரசியலும் சிஸ்டமிக் இன்டர்வென்ஷன்ஸும் இதை எல்லாத்தையும் எதிர்த்து போராடும் போது பலதையும் புரிந்து கொண்டு ஒரு என்லைட்டன் டிபேட்டை கீழே கொண்டு போக வேண்டிய தேவை இருக்குங்கிறது மட்டும் தான் நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா நான் வந்து I am concluding my speech. I took more than what is needed for this gathering. இன்னைக்கு 1945 ஆகஸ்ட் 6, 9 என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல? 1945 ஆகஸ்ட் 6, 9னா நாகசாகி, ஹிரோஷிமா. இன்னைக்கு அதனுடைய 80வது ஆண்டு விழாவை கொண்டாட போறோம் வர்ற ஆகஸ்ட் 6, 9. இன்னைக்கு வந்து உலகம் பூரா நியூக்ளியர் டிட்டரன்ஸ்ங்கிறது வளர்ந்த நாடுகள் கையிலையும் நியூக்ளியர் டிசாஸ்டரை நோக்கி உலகம் போயிட்டு இருக்குங்கிறது மிகப்பெரிய கவலை அளிக்க விஷயமாகவும் சுற்றுப்புற சூழலுக்கு வந்திருக்கு. ஒரு doomsday clock, 90 seconds to mid நைட்லேருந்து we have move the hand by 1 second, now we are 89 second towards the doomsday என்று உலக அறிஞர்கள் சொல்றாங்க. இன்னைக்கு எல்லார் கையிலயும் ஒரு பட்டன் இருக்கு. ட்ரம்ப் மாதிரி ஆள் கையிலயும் ஒரு பட்டன் இருக்கு. அவரை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. கை கொஞ்சம் நீண்டு டக்குன்னு அமுக்குனா முடிஞ்சு போச்சு. ஒரு 3 நாடுகள்ல இருக்கக்கூடிய நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் அவங்க சண்டை போடணும்னு நினைச்சா, America, Russia, I mean China, இவங்க நினைச்சா உலகம் மொத்தத்தையும் தரைமட்டமாக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் இருக்கு. இது மாதிரி இஸ்ரேல்கிட்ட இருக்கு, ஆஸ்திரேலியாட்ட இருக்கு, ஒரு 5-7 நாடுகள் இருக்கு. நோ ஃபர்ஸ்ட் யூஸ் ட்ரீட்டி இருக்கு, நான் ப்ரோலிஃபரேஷன் ட்ரீட்டி இருக்கு. உலகம் பூரா ஏகப்பட்ட ட்ரீட்டிஸ் இருக்கு. ஆனா இந்த ட்ரீட்டிஸ் எல்லாம் யாரும் மதிக்கிறது இல்லை. ஏன்னா அது வளர்ந்த நாடுகளுடைய காக்கஸ் அவங்களுக்குள்ளதான் இருக்கு. இந்தியா மாதிரி நாடு, பாகிஸ்தான் மாதிரி நாடுகள் கையில அணு ஆயுதங்கள் இருந்தா கூட, அணு ஆயுதங்கள் மாதிரி இருந்தா கூட அவங்கெல்லாம் அந்த காக்கஸ்குள்ள இல்லை. ஏன்னா இவங்க கிட்ட அந்த அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய மூலப்பொருட்கள் இவங்க கிட்ட இல்லை. நியூக்ளியர் சப்ளைஸ் குரூப்னு சொல்லக்கூடியவங்க. இன்னைக்கு இது மிகப்பெரிய ஆபத்தா இருக்கு. இன்னைக்கு நடக்கக்கூடிய போர்கள், ஒரு பக்கம் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய போர், ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை, இன்னொரு பக்கம் இன்டென்சிபிகேஷன் ஆஃப் வார், கொலை, இன்னொரு பக்கம் காசாவில் நடக்கிற ஜெனசைட். நீங்க சீஸ் ஃபயர் அறிவிச்சு கிட்டத்தட்ட 3 மாசம் ஆச்சு. இந்த 3 மாசத்துல ஏற்கனவே பண்ணதோட பல மடங்கு கொலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்டையர் 20 மில்லியன், ஒரு 20 லட்சம் மக்களையும் அந்த அவங்க சொந்த மண்ணை விட்டு வெளியே வரட்டுறதுக்கு என்ன முடியுமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. வந்து வாசல்ல காத்து நிற்கிற கண்டெய்னர் கண்டெய்னரா காத்து நிற்கக்கூடிய நூற்றுக்கணக்கான உணவுப் பொருட்களையும் மருந்தையும் தண்ணீரையும் உள்ள அனுப்பாம பசியிலையும் பட்டினிலையும் செத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நடுவுல அவங்க வந்து அணு ஆயுதத்தை நான் வச்சிருக்கேன்னு இஸ்ரேல் கொக்கரிக்கிறாங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் 3 நாள் போர் நடக்கிறதுக்குள்ள நியூக்ளியர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை இந்தியா தாக்கி விட்டதுன்னு ஒரு விவாதமும், இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல 2 அணு ஆயுத சக்திகள் போரிடுகின்றன, அதனால போரை நிறுத்துன்னு உலக நாடுகள். பாயிண்ட் என்னன்னா, ஏதாவது ஒரு நேரத்துல ஏதாவது ஒரு இருக்க ஏதாவது பண்ணா உலகம் இருக்காது அந்த அளவுக்கு. அதான் டூம்ஸ்டே கிளாக்கை பத்தி சொல்லும் போது you are very near the disaster. யார் பேசுறது? மக்களுக்கு இந்த விழிப்புணர்வு வேணுமா வேண்டாமா? போர் வேண்டாம் சொன்னார் அறிமுகப்படுத்தும் போது. நான் அகில இந்திய சமாதான ஒருமைப்பாட்டு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இருக்கிறேன், நிறைய பீஸ் மூவ்மெண்ட் நடத்துறேன்னு. ஆனா அதெல்லாம் போதலை, அட்டண்டன்ஸ்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு. ஐரோப்பிய நாடுகள்ல லட்சக்கணக்கான பேர் ஐயோ போர் வேண்டாம் அமைதி வேண்டும் என்று நடத்தக்கூடிய இயக்கங்கள்ல பல லட்சக்கணக்கான பேர் திரள்றாங்க. நமக்கு அவ்வளவு பேர் திரட்ட முடியல. இப்போ சுற்றுப்புற சூழல்னு வரும்போது இப்படி ஒரு பலவிதமான விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு வந்து நீங்க ஒருவேளை அமெரிக்கா இன்னும் கிறுக்குத்தனமா பல காரியங்கள் பண்ணக்கூடிய இடத்துல தான் இருக்கிறாங்க இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள். ஹார்வர்ட்ல பண்றதும், ஏல்ல பண்றதும், மற்ற ஸ்டான்ஃபோர்ட்ல பண்றதும், மற்ற யூனிவர்சிட்டிஸ்ல அவன் தலையிடுற வேகத்தை பார்த்தா எது வேணா செய்வான், நீதிமன்றத்தையே மதிக்க மாட்டேங்கிறான். We may be heading for an e-blackout. Do we have an alternate strategy என்பதெல்லாம் இன்னைக்கு விஞ்ஞானிகள் யோசிக்க வேண்டிய விஷயம். இங்க மேல சுத்திட்டு இருக்கிற எல்லா சேட்டலைட்ல இருந்தும் அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஒரே நேரத்துல everything can be ploughed down to earth. செய்ய மாட்டாங்கிறது எந்த உதாரணமும் கிடையாது. நீங்க அப்படியெல்லாம் ஒரு பிளாக் அவுட்லாம் நடக்க முடியுமா? எல்லா விதமான ஆபத்துக்களையும் எதிர்பார்த்து அதற்கான மாற்று அறிவியலை உருவாக்க வேண்டிய தேவை இன்னைக்கு சமூகத்தில். நான் முடிச்சுக்கிறேன். I taken so much of time. நான் கன்க்ளூட் பண்றது சொல்லும்போது இந்த ஓப்பன் ஏஐ உண்டாக்கி இருக்கக்கூடிய இதெல்லாம் எப்படி வேலை வாய்ப்பை பறிக்கும், ஏதாவது பெரிய ஆபத்தை உண்டாக்குமா என்றெல்லாம் விஞ்ஞானபூர்வமான விவாதங்கள் நடந்துகிட்டே இருக்கு. நம்ம விஞ்ஞானத்தை கண்டு பயப்பட வேண்டியதே இல்லை, விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை கண்டு பயப்பட வேண்டியதே இல்லை, விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை பூதாகரமா பார்க்க வேண்டியது இல்லை. இவங்க இந்த எந்திரன்ல வர்ற மாதிரி 4 ரோபோ கண்டுபிடிச்சாங்க, ஏஐ சப்போர்ட்டட், ஒரு ரோபோ வந்து கண்டுபிடிச்சவனை அடிச்சிருச்சு, இதெல்லாம் வந்து டூ மச் ஆஃப் இமேஜினேஷன், இதெல்லாம் தேவையில்லை. நீங்க வந்து ஒரு வேலை காலியாகும் போது இன்னொரு வேலை. ஆஃப்டர் ஆல் மனிதன் வந்து தொடர்ந்து அவனுடைய அறிவு பசியிலிருந்து புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய விஞ்ஞான தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் எல்லாமே மனித குலத்துக்கு பயன்பட்டிருக்கு. ஆனா அதை துஷ்பிரயோகம் பண்ணுவதற்கும் பேரலா நடந்தது. இதையும் துஷ்பிரயோகம் பண்றதுக்கு பலர் நினைப்பாங்க. ஆனா இதை எப்படி மனிதகுல உபயோகத்துக்கு பயனுள்ளதாக மாற்றி மாற்று வழிகள்ல வேலை வாய்ப்பையும் மற்றதையும் எப்படி உருவாக்குறது, மனித சமூகத்தினுடைய மேம்பாட்டுக்காக, அவருடைய நல்வாழ்க்கைக்காக, அவருடைய வேலை வாய்ப்புக்காக நம்ம வழிகளை எப்பவுமே தேட முடியும். எதுலையுமே optimist is an opportunity in every calamity நடக்கக்கூடிய எல்லாத்துலேயும். Let us be an optimist, and these two books have done a wonderful contribution to be optimistic. Thank you.